அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் தோசை பார்க்கலாங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் தோசை பாருங்கள். வெண்டைக்காய் வந்து நான் வந்து அதோட காம்பெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகா ஒரு 3 எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு எடுத்துருக்கேங்க. மாவு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெண்டைக்காயெல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நம்ம இது வந்து காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ஏற்கனவே மாவில் உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க இதுக்கு. இதை நல்லா இப்போ அரைச்சின்னு வந்துடலாங்க அந்த வெண்டைக்காவை. பாருங்கள், நம்ம நல்லா வெண்டைக்காவை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ இது இந்த மாவில் சேர்த்துக்கலாங்க. பசங்க வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி தோசை மொறு மொறுன்னு சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. நம்ம இதுலேயே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா அந்த மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி வச்சதில் நல்லா இந்த மாவில் போட்டு நல்லா கலந்துட்டோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. மெலிசாக தோசை ஊற்றிக்கலாங்க. மெலிசாக தோசை ஊற்றினா தாங்க நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெண்டைக்காவும் நல்லா வெந்து வரும். இதில் மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இது நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பிக்கலாங்க. இது நல்லா கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு கேஸை வேக வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம வெண்டைக்காய் தோசை ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்காங்க அதுக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.